ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 8/10/2025 மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு வந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். 6/10/2025 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. மற்றபடி வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் சிம்மத்தில் 5 நாட்கள் இருக்கிறார். கடைசி 2 நாள் கன்னிக்கு சென்றாலும் கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் புதன் இருப்பதால் பரிவர்த்தனை யோகம் ஆகிறது. அப்போ சுக்கிரனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால், ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் குறைவு கிடையாது. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய ராசியை சனி பகவான் பார்க்குறார். கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இது 3ஆம் இடத்தில் குரு பகவான் 3 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 4ஆம் இடம் கடகத்துக்கு சென்று உச்சமடைகிறார். 3ஆம் இடத்தில் இருந்து, அதாவது 3ஆம் இடத்துக்கு போயிட்டா உச்சமாறார். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பதால் இதுவரைக்கும் நண்பர்களால் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா அதே பாருங்க, ஏழுக்குடையவன் இப்போவும் 6ல் தான் இருக்கார் செவ்வாய். அதனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். குரு பார்க்கிறது கொஞ்சம் தலைக்கு வர்றது தலைப்பாயிடம் போகுங்க. இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போவது என்றைக்கும் நல்லது. நண்பர்கள் கூட உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை. நாளில் சுக்கிரன் இருக்கிறார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலம். கலர் டிவி போயிடுச்சு, ரிப்பேர் ஆகிடுச்சு, புதுசாக வாங்கிக்கலாம். இல்லை வாஷிங் மிஷின் தேவைப்படுது, வாங்கிக்கலாம். இப்படி இதையும் தாண்டி பெண் பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வெள்ளி கொலுசு, தங்க நகைகள் வாங்கி தரக்கூடிய நிலை. அடுத்தது பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப் என்று அவங்களுடைய, அது மட்டுமல்ல ட்ரெஸ் மெட்டீரியல் இதெல்லாம் வாங்கி தர. ஏன்னா 4ஆம் இடம் என்பது சிறப்பான இடம். மற்றபடி குரு உச்சமாக இருப்பது நீங்கள் கண்டிப்பாக ரிஷப ராசி ஏதோ 10ஆம் அதாவது இடத்தில் ராகு இருக்கிறார், 11 அதாவது 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும், தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் அதை விட அற்புதமாக இருக்கும். எந்த இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், ஒரு டென்ஷன் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பாக்கியமான ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பூமிகாரகன், அவர் பொறுத்தவரையிலையும் 7 குடையவன் 6ல் இருக்கார். இருந்தாலும் 12 குடையவன் 12 பார்க்கிறார். இது சிறப்பான ஒரு நிலை. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக வெளிநாடு போகலாங்க, தயாராக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த 4க்குடைய சூரியன் 4ல் கேது இருக்குது, அது ஒரு மைனஸ் தான். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். நீங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலான்னு பிளான் பண்ணுவீங்க, வாங்க முடியுமா? ஏன்னா சுக்கிரனே 4ல் இருக்கிறதால கண்டிப்பாக வாங்க முடியும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். வீட்டை இப்போ பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறாங்க, வீடே ஒரு மாதிரி இருக்குது, அதை ஆல்ட்ரு பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை எடுத்துக்கிட்டு செய்வீங்க. மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும்.
தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடம் மிக மிக உன்னதமாக இருப்பதால் அது உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். 3 நாள் குரு 2ல் இருக்கார். அதுக்கப்புறம் 3ஆம் இடத்துல போய் 4 நாள் உச்சம் அடைகிறார். உச்சம் பெற்ற குரு உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு, 9ஆம் இடத்தை பார்ப்பதும் சிறப்பு. அப்போது 9ஆம் இடம் புனிதமாகிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. தொழில் பண்ணக்கூடியவர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலை போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்க. ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய தருணம். ஏன்னா ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார், அதுதான் அவருடைய வேலை. மற்றபடி ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா அப்படின்னா நீங்கள் வெளியில் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரையும் தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. சனி பகவான் வக்ரமாக இருந்தாலும் குரு பார்வை பெற்று இருப்பதால் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 11இல் 10 குடையவன் இருப்பதால் அளப்பரிய வருமானம், நல்ல வருமானம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம், தொழிலில் வளர்ச்சி என்று சொன்னால் அப்படி ஒரு வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்கிரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்க பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் குட்ஸ், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்துகிறவங்க, சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு 2ஆம் இடத்துல இருந்து இப்போ 3ஆம் இடத்துக்கு வந்து உச்சமடைவதால் நன்மையா தீமையா என்று சொன்னால், 2இல் இருந்த பொழுதும் தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தார். இப்பொழுது 3ஆம் இடத்துக்கு உச்சமடைந்தாலும் அவர் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு கலைத்துறை அன்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடக நடிகர்கள், அதில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் 5ஆம் இடத்தை சனி பார்ப்பது, அஞ்சிக்குடையவன் 6இல் இருப்பதும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி கணவன் மனைவி இடையே கூட கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் தொழில் சிறப்பாக செல்லும், ஆனால் சமயத்தில் கூட்டாளிகள் ஒரு கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். இதெல்லாம் அனுசரித்து போகணுங்க. சந்திரனுடைய நிலை 3ஆம் இடத்து அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார் ஆரம்பத்தில். அப்புறம் 11, 12 ராசிக்கு வந்து அமர்கிறார். சூப்பர். அப்போது உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதி சந்திர பகவானுடைய நிலை இந்த வாரத்தில் மிக மிக சிறப்பாக இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. என்ன ராசியில் வந்து கடைசி 2 நாள் சனி பார்வையில் இருக்கிறார். டென்ஷன் அதிகரிக்கும், பரபரப்பு இருக்கும். மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 4இல் கேது பகவான் இருப்பது, பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். சூரியனை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு குபேர சம்பத்து பெறக்கூடிய, காசு பணம் புரளக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.